ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன்னர் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியாகிருக்குது. அதாவது அதிரடியாக அலவன்ஸ் உயர்வது தொடர்பான ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் எட்டாவது ஊதியக்குழு எப்பொழுது அமலுக்கு வரும் அப்படின்ற பற்றின ஒரு அப்டேட்டுக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எட்டாவது ஊதியக்குழுக்கான ஒப்புதலை அமைச்சரவை வழங்கி கிட்டத்தட்ட ஆறு மாத காலத்திற்கும் அதிகமான நாட்கள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழலை இன்னும் எட்டாவது ஊதியக்குழுக்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எட்டாவது ஊதியக்குழு சார்ந்த அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் சொல்லக்கூடிய டிஓஆர் ஆனது வெளியிடாமல் இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு பணிகள் கிடப்பிலேயே போட்டிருக்கிறதுனால திட்டமிட்டபடி எட்டாவது ஊதியக்குழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடைமுறைக்கு வருமா அப்படின்ற ஒரு ச சந்தேகம் இருக்குது. இது தவிர ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சமீபத்தில் முன்மொழியப்பட்ட அந்த ஓய்வூதிய மசோதாவில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சதுனால இந்த எட்டாவது புதிய ஊதியக்குழுடைய பலன்களை வந்துட்டு ஓய்வூதியர்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற பற்றின ஒரு குழப்பமும் நீடிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஓய்வூதியர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமாக ஒரு அதாவது ஒரு அலவன்ஸில் வந்துட்டு உயர்வு ஏற்படலாம் அப்படின்ற பற்றின ஒரு அப்டேட் ஆனது வெளியாக இருக்குது. அதாவது ஓய்வூதியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அலவன்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அலவன்ஸ் அப்படின்னா வந்துட்டு மெடிக்கல் அலவன்ஸ், அதிலும் குறிப்பாக ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் சொல்லுவாங்க, நிலையான மருத்துவ கொடுப்பனவு. ஸோ இதை மூன்று மடங்கு உயர்த்துவது தொடர்பான ஒரு ஒரு அப்டேட் ஆனது வெளியாக இருக்குது. ஸோ சமீபத்தில் மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற தன்னார்வ நிறுவனங்களுடைய நிலைக்குழுவினுடைய கூட்டம் முப்பத்தி நான்காவது கூட்டத்தில் பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் எழுப்பப்பட்டது. இதில் ஓய்வூதியர் சார்பில் ஓய்வூதியர் நலச்சங்கங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியமாக சொல்ல விஷயம் என்னன்னா, உடல்நலம் தொடர்பான செலவுகள் தொடர்ந்து அதிகரித்து வர்றதுனாலையும் தற்போது வழங்கக்கூடிய இந்த எஃப்எம்ஐ ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ்ன்றது ஆயிரம் ரூபாய் இருக்குது. இது வந்துட்டு கண்டிப்பாக போதுமானதாக இல்லை அப்படின்றதால இது ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாயை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபிக்ஸட் மெடிக்கல் அலவன்ஸ் மெடிக்கல் அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் அதாவது யாருக்கெல்லாம் வந்துட்டு போதிய மருத்துவ வசதிகள் கிடைக்காம இருக்கோ, அதாவது அந்த சிஜிஹெச்எஸ் அந்த மாதிரியான வசதிகள் இல்லாமல் யாருக்கு இருக்கோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பணியாற்றி ஓய்வு ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு தான் அந்த எஃப்எம்ஐன்றதை வழங்குறாங்க. ஸோ அந்த எஃப்எம்ஐ வந்துட்டு ஆயிரத்துலேருந்து மூவாயிரமாக உயர்த்தி வழங்குறதுக்கான ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்காங்க. இந்த பரிந்துரையை வந்துட்டு வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவில் வந்துட்டு நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. இது தொடர்பாக அந்த சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆர் கே வர்மா அவர்கள் இந்த நிலையான மருத்துவ கொடுப்பனவு அப்படின்றது ஒரு மாதந்தோறும் கொடுக்கக்கூடிய ஒரு அலவன்ஸ். இது வந்துட்டு இந்த அரசாங்கம் வழங்கக்கூடிய சுகாதார வசதிகள் சிஜிஹெச்எஸ் மாதிரியான சுகாதார வசதிகள் கிடைக்காம யார் தங்களுடைய சொந்த பணத்திலிருந்து இந்த மருத்துவ வசதிகள் பெற்றிருக்காங்களோ அவர்களுக்கு மாதந்தோறும் கொடுக்கக்கூடிய அலவன்ஸ். இந்த எஃப்எம்ஐ பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆயிரம்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பத்து வருடங்களுக்கு அதிகமான காலம் கடந்தும் கூட இன்னும் அந்த ஆயிரம் ரூபாயை வழங்கப்பட்டு வரதுனால இதை மூவாயிரம் உயர்த்தணும் நாங்கள் வந்து மத்திய அமைச்சர்கள்ட்ட கோரிக்கை வச்சோம். அவங்களும் வந்துட்டு நிதித்துறை இணையமைச்சர் அவர்களும் வந்துட்டு இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. வருகின்ற எட்டாவது ஊதிய குழுவில் இந்த நடைமுறைக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறதா அவர்கள் திரு ஆர் கே வர்மா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே மத்திய அட்லீஸ்ட் இந்த ஒரு அலவன்ஸ் உயர்வாது கிடைக்குது அப்படின்றது அரசு ஊழியர்களுக்கு ஓ சாரி ஓய்வூதியர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய அறிவிப்புன்னு சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி வெளியாகக்கூடிய இது போன்ற முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.